அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாட்களாக நீங்கள் அனுபவித்து வந்த பரதேச வாழ்க்கை இங்கே அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் தன குடும்ப அதிபதியான சுக்கிரன் இருப்பதும், அதே போல உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதும், பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை உங்களால் காண முடியுங்க. அதே போல் இந்த வாரத்துல ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளினுடைய அடிப்படையில் காரிய தடங்கல்கள் விலக இருக்கு. அரசாங்க அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. சுப காரியங்கள் நடைபெறும். திருமணமாகி குழந்தைக்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு குழந்தை பேருக்கான கிரக வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குதுங்க. அதாவது புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல கன்னிராசினியர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுபபலத்துடன் அமர்ந்துள்ள குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியான கன்னி ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பது அளவற்ற நன்மைகள் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக நிலை மட்டுமில்லைங்க, மற்ற கிரகங்களினால் ஏற்படக்கூடும் தோஷங்களையும் கூட இவை குறைத்து முன்னேற்ற பாதையில் உங்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களுடைய மனைவியினுடைய ஆரோக்கியத்தை சற்று பாதிக்கப்படக்கூடும். இந்த தோஷம் பரிகாரத்திற்கு உட்பட்டதாகவே அமையிருக்குது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ரூணரோக சத்துருஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்று திகழ்வதால பணம் பற்றாக்குறை ஏற்படாதுங்க. நெருங்கிய உணர்வர்கள் உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவுங்க. திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் ராகு நிற்பதால கணவன் மனைவி இடையே வாக்குவாதமும் சிறு சிறு பூசல்களும் ஏற்படக்கூடுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பெண் அல்லது பிள்ளைக்கு வெளிநாடு ஒன்றில் பிரபல நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் கூட ஆரோக்கியம் பாதிக்கப்படாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கன்னிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று வலம் வருவதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை அதிகரிக்குங்க. வெளிநாடு ஒன்றில் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்காக இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. வெற்றி கிடைக்குங்க. தற்காலிக ஊழியர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். அதே போல் உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் ஜனன கால தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கும் கூட இந்த வாரத்தில் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சனி, செவ்வாய் ஆகிய மூவருமே சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறாங்க. சந்தை நிலவரம் மிகவும் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அன்றாட வியாபாரம் அதிகரிப்பதை அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. அதே போல் ஏற்றுமதி துறையினர் சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகமும் அமைந்திருப்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல இக்காலகட்டங்களில் புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் சரக்குகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பும் போதும் சரி வாங்கும் போதும் முன்பணம் இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் வாங்கவோ கொடுக்கவோ வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி வாரமான அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் மாணவ மாணவிகளுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடுங்க. அதே போல் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று செலவு செய்துவிட்டு பின்பு வருத்தப்பட வேண்டாங்க. எல்லா விஷயத்திலும் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும் என சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய கால்நடைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான உதவிகளும் தக்க தருணத்தில் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே போல குரு அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரன் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு நன்மைகளே அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் வேலைக்கு சென்று வரும் நங்கையருக்கு அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல பொறுமையாக நிதானமாக குடும்ப சூழ்நிலையை சமாளிப்பது நல்லது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இத்தனை எத்தனை இருந்தாலும் நீங்கள் சில காரியங்களை முன்னுக்கு பின்னாக செய்துவிட்டு கஷ்டப்படுவீங்க. காரணம், ராசிநாதன் வலு குறைந்து இருக்கிறாருங்க. இந்த பலவீனத்தை அதிகப்படுத்தும் வண்ணம் ராசியில் சர்ப்ப கிரகமான கேது அமர்ந்திருக்கிறாரு. ராகு அவரை பார்ப்பதும் அத அத்தனை உசித்தம் அல்லங்க. எப்போதும் இனம் தெரியாத ஒரு குழப்பம் இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். யாரேனும் ஒருவருக்கு அன்று உணவு வாங்கி தாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.